பண்டி அண்ணா, நான்சி அக்கா அங்க மேல இருந்து பார்த்துட்டே இருக்காங்கண்ணா. நான் வேணா போய் சாரி கேட்டு விளையாட வர்றீங்களான்னு கேட்டுட்டு வந்தா அவங்க என்ன மன்னிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேண்ணா. டே சிண்டு, அவ இன்னும் ரொம்ப கோவமா தான் இருக்கா. நம்ம போய் பேசினாலாம் இப்ப வரமாட்டாடா. ஆனா நம்ம விளையாட ஸ்டார்ட் பண்ணா வந்தாலும் வருவா. டே ராகுல், உன்னை அந்த ஸ்லைம் பாக்ஸ் எடுத்து வைக்க சொன்னேன்ல, வச்சையா?
இன்னைக்கு இந்த பண்டியும் சிண்டுவும் என்ன கூப்பிட்டாலும் நம்ம விளையாட போக கூடாது. எங்க அம்மா கிட்ட என்ன தேவையில்லாம எப்ப பார்த்தாலும் மாட்டி விட்டுக்கிட்டே இருக்காங்க.
பண்டி அண்ணா, என்னண்ணா இது ஸ்லைமா? குட்டி குட்டியா இவ்ளோ இருக்கு.
ஆமாண்டா ராகுல், இந்த ஒவ்வொரு பாக்ஸ்குள்ளேயும் ஸ்லைம் தான் இருக்கு. என்னென்ன colour? Blue, Black, purple, yellow, pink, அதுக்கப்புறமா ப்ளூ இருக்கு. சரி, இப்போ உங்க எல்லாத்துக்கும் ஒரு வேலை கொடுக்குறேன். இந்த பாக்ஸ் எல்லாத்தையும் எடுத்து மூடியை மட்டும் அப்படியே ஓபன் பண்ணி வைங்க பார்க்கலாம். ஹை பண்டி அண்ணா, இவ்ளோ ஸ்லைமும் இன்னைக்கு வச்சு விளையாட போறோமாண்ணா? ஆமாண்டா சிண்டு, விளையாடத்தான் போறோம். ஆனா என்ன விளையாடணும்னு நான் சொல்றேன் சரியா? ஃபர்ஸ்ட் இது எல்லாத்தையும் அப்படியே ஸ்ட்ரெயிட்டா அடுக்குங்க. அண்ணா, இப்படி அடுக்கி இருக்கிறத பார்த்தா உண்மையாவே சூப்பரா இருக்குண்ணா. ஏதாவது கலர் கேம் விளையாட போறோமா? கலர் கேம் எல்லாம் இல்லடா. இப்ப இந்த ஸ்லைம் எல்லாத்தையும் எடுத்து ஒவ்வொரு பவுலா வச்சிருக்கேன் பாத்தீங்களா? எல்லாத்தையும் ஒரு பவுலுக்குள்ள கொட்டுங்க. டேய், கொட்ட சொன்னாங்கிறதுக்காக எல்லாத்தையும் ஒன்னா கொட்டிடாதீங்க. ஒவ்வொரு கலரும் தனித்தனி பவுல்ல கொட்டணும். ப்ளூ ஒரு பவுல்ல, பிங்க் ஒரு பவுல்ல, எல்லோ ஒரு பவுல்ல, பர்பிள் ஒரு பவுல்ல. புரியுதா?
ஏ பண்டி, என்ன பண்டி இது? ஒவ்வொரு கலர்லயும் கிட்டத்தட்ட அஞ்சு பாக்ஸ் இருக்கு. எல்லாத்தையும் எடுக்க போறோமா?
ஆமா புஷ்பா, எல்லாத்தையும் எடுத்தோம்னா தான் நல்லா நிறைய ஸ்லைம் கிடைக்கும், ஜாலியா விளையாடலாம். ஐயோ, என்னது இது? பாக்கறதுக்கு பிங்க் மாதிரி இருக்கு, ஆனா உள்ள ஆரஞ்சு இருக்கு, ஒவ்வொன்னுல பிங்க் இருக்கு. உள்ள என்ன கலர் இருக்குன்னே தெரியலையே. சரி பரவாயில்ல, பிங்க்கும் ஆரஞ்சும் கிட்டத்தட்ட ஒரே கலர் தானே. எல்லாத்தையும் ஒன்னுலயே கொட்டுங்க. அண்ணா அண்ணா அடுத்தது எல்லோ கலர் நான் கொட்டுறேன். நான் மூடியெல்லாம் ஓபன் பண்ணி வச்சிருக்கேன். என்னன்னா இது பாக்கறதுக்கு அப்படியே ஜெல்லி மாதிரி இருக்கு. இது ஜெல்லி ஸ்லைம் தான்டா. இதுதான் இருக்கிறதுலே சூப்பரான ஸ்லைம் தெரியுமா?
பண்டி, இந்த கலர் உண்மையாவே பார்க்கறதுக்கு ரொம்ப பிரைட்டா இருக்கு. அதுலயும் இங்க பாரு, இந்த எல்லோ கலர் எவ்வளவு பிரைட்டா இருக்குன்னு.
சரி சரி ஓகே, எல்லோ எல்லாத்தையும் கொட்டிட்டீங்களா? அடுத்தது பர்பிள் கொட்டுங்க. பிளாக் மட்டும் வேண்டான்னு நினைக்கிறேன், அதுக்கு பதிலா ப்ளூ கொட்டிக்கலாம். ஓகே பண்டி அண்ணா, நம்ம ஸ்லைம் எல்லாம் தூக்கி உள்ள போட்டுட்டு இருக்கிறது அந்த அக்கா பாத்துட்டு தான் இருக்காங்க. எனக்கு என்னமோ அந்த அக்கா வருவாங்கன்னு தோணலண்ணா. அவெல்லாம் வருவாடா, நீ முதல்ல சீக்கிரமா எல்லாத்தையும் போடு, அப்பதான் கேமை ஸ்டார்ட் பண்ண முடியும். கேமை ஸ்டார்ட் பண்ணாதான் அவ வருவா.
பண்டி பண்டி, இந்த ப்ளூ கலர் மட்டும் நான் உள்ள போடுறேனே. ஐயோ ஒட்டிக்குது பண்டி, வரவே மாட்டேங்குது.
ஏ புஷ்பா, வரலைன்னா ஸ்பூன் வச்சு எடுத்துக்கலாம், நீ வர்ற வரைக்கும் போடு. அவ்வளவுதான், இன்னும் ரெண்டே ரெண்டு தான் இருக்கு. இப்ப இந்த எம்டி பாக்ஸஸ் எல்லாம் தூக்கி ஓரமா வச்சிருங்க. அண்ணா, விளையாண்டு முடிச்சுன்னா திரும்பவும் அந்த பாக்ஸ்குள்ள போட்டு வைக்க போறோமா? விளையாண்டு முடிச்சதுக்கு அப்புறம் இதெல்லாம் யூஸ் ஆகாதுடா, அதோட கலர் எல்லாம் போயிரும். அது மட்டும் இல்ல, அதோட ஸ்டிக்கினஸும் போயிரும், தூக்கி போட்டுற வேண்டியதுதான்.
பண்டி அண்ணா, உண்மையாவே இந்த கேம் சூப்பரா இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். பயங்கர கலர்ஃபுல்லா இருக்குண்ணா.
டேய் ராகுல், எனக்கு இந்த கேம் என்னன்னு எனக்கு நல்லா தெரியும்டா. இது ஸ்லைம் பூல் கேம் தானே. நானே ஃபர்ஸ்ட் ஆளா இறங்க போறேன். எனக்கு இந்த எல்லோ கலர் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஹை அண்ணா, உள்ள இறங்குனா அப்படியே உள்ள போற மாதிரி இருக்கு, ஆனா ஸ்லோவா போகுது. சூப்பரா இருக்குண்ணா.
பண்டி பண்டி, ஆமா சிண்டு இறங்குறத பார்த்தா எனக்கே ரொம்ப ஆசையா இருக்கு. ஏதோ பெட்டுக்குள்ள இறங்குற மாதிரி இருக்கு.
வெயிட் பண்ணுங்க, அந்த கேம் தானே இப்ப பண்ண போறோம். இந்த பாக்ஸஸ் எல்லாம் தூக்கி ஓரமா போடுங்க. இந்த ஜெல்லி எல்லாத்தையும் இப்ப நம்ம கீழே போட போறோம். ஓகே
ச்சே, இந்த பண்டி கிட்ட நான் பேசிட்டு இருக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி ஸ்லைம் வாங்கிட்டு வர மாட்டான். இவன் என்னதான் கூப்பிட்டாலும் சரி, இன்னைக்கு கண்டிப்பா நான் இந்த கேமுக்கு வரப்போறதில்ல.
அண்ணா, நான்சி அக்கா வர்ற மாதிரி இருக்கு, ஆனா வரமாட்டேங்கிறாங்கண்ணா. கேம் ஸ்டார்ட் பண்ணி கொஞ்ச நேரத்துல வந்துருவா. நீங்க ஃபர்ஸ்ட் இந்த ஸ்லைம் எல்லாத்தையும் எடுத்து கொட்டுங்க. ஃபர்ஸ்ட் எல்லோ கலர், அதுக்கப்புறமா ப்ளூ, பிங்க், பர்பிள். சரியா? டே பண்டி, எனக்கு என்னமோ ஸ்லைம் எல்லாம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்க மாதிரி இருக்குடா. கீழே கொட்டினா ஸ்ப்ரெட் ஆகி வெளியில போயிரும்னு நினைக்கிறேன். பார்த்து கேர்ஃபுல்லா இந்த டைல்ஸ்குள்ளேயே விழுகிற மாதிரி கொட்டுங்க. ஐயோ, என்னது இது? பவுல்குள்ள போய் ஒட்டிக்கிச்சு போல இருக்கு. இதுதான் இந்த ஸ்லைமோட பிரச்சனை. எங்க போட்டாலும் அப்படியே அதோடைய ஸ்டிக் ஆயிக்கும். அதுக்கப்புறம் அதை எடுக்கவே முடியாது. பண்டி அண்ணா, எங்கிட்ட கொடுங்க. நல்லா தட்டுனீங்கன்னா தானே கீழே விழுகும். கீழே நல்லா தட்டுங்கண்ணா. ஒரு வழியா எல்லோ கொட்டியாச்சு. அடுத்தது எல்லோ பக்கத்துல ப்ளூ கொட்டுறேன். ஓகே டே சிண்டு, நீ உள்ள போய் எதுக்கும் ஸ்பூன் எடுத்துட்டு வாடா, ஸ்ப்ரெட் பண்ணி விடலாம்.
ஏ பண்டி பண்டி, இந்த ஆரஞ்சு கலர் நான் கொட்டுறேன் பண்டி. ஆரஞ்சும் நல்லா இருக்கு, பிங்க்கும் நல்லா இருக்கு, ரெண்டும் மிக்ஸ் ஆயிருக்கிறத பார்த்தா கூட நல்லா இருக்கு. டேய் சிண்டு, அந்த ஸ்பூனை குடுறா, நல்லா எடுத்து விட்டலாம்.
புஷ்பாக்கா என்கிட்ட கொடுங்கக்கா. என்னக்கா பண்ணிட்டு இருக்கீங்க? ஐயோ, எனக்கு தெரிஞ்சு புஷ்பாக்கா இந்த ஸ்லைமை கீழே போட போறாங்கன்னு நினைக்கிறேன்.
நான் கீழே எல்லாம் போட மாட்டேன்டா, கரெக்டாக தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். நல்லா ஒட்டிக்கிச்சு. சரி ஓகே, இப்போ நீ ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுரு.
ஸ்ப்ரெட் எல்லாம் அது தானா ஆயிக்கும் புஷ்பா. அடுத்தது என்ன கலர்? பர்பிள் கலரா கிரீன் கலரா? அதையும் போட்டுருங்க. அதுக்கப்புறமா தானா ஸ்ப்ரெட் ஆயிக்கும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டீங்கன்னா.
பண்டி அண்ணா, அடுத்தது நான் பண்றேண்ணா. எனக்கு சான்ஸே கொடுக்க மாட்டேங்கிறீங்க. உங்க தம்பிக்கு தான் தந்துட்டே இருக்கீங்க.
டே ராகுல், நீயே எடுத்து பண்ணுடா. கரெக்டா பண்ணு. ஆனா கீழே போட்டீங்கன்னா எனக்கு கோபம் வந்துடும். ஓகே, அவ்வளவுதான். ஒரு டென் மினிட்ஸ் கழிச்சு வந்து பார்த்தா இது நல்லா ஸ்ப்ரெட் ஆயிருக்கும்.
ஹை பண்டி அண்ணா, இது உண்மையாவே சூப்பரா ஸ்ப்ரெட் ஆயிருச்சு. பார்க்கறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லா இருக்குண்ணா. Yellow colour, blue colour, orange colour, purple colour.
அண்ணா, இந்த கேம் என்னன்னு எனக்கு நல்லா தெரியும். ஸ்லைம் மேல யாரு கீழே விழுகாம நடக்கிறாங்களோ அவங்க தான் வின்னர். இந்த கேமை நான் தான் ஃபர்ஸ்டா ஸ்டார்ட் பண்ண போறேன். டே சிண்டு, சொன்னா கேளு, கீழே விழுந்துருவ. அண்ணா, நான்லாம் கீழே விழுக மாட்டேன். எனக்கு இதுல நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ஹை, நல்லா சாஃப்டா இருக்கு. ஐயோ அண்ணா, என்னண்ணா இது? நடுவுல போனதுக்கு அப்புறம் ஸ்லிப் ஆகுற மாதிரி இருக்கு, கிரிப்பே கிடைக்க மாட்டேங்குது. அதைத்தானே நானும் சொன்னேன், இது நீ நினைக்கிற மாதிரி இல்லடா, நிறைய ஏரியால ஸ்ப்ரெட் பண்ணி வச்சிருக்கோம். ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, பயங்கரமா வழுக்குது. வண்டி என்ன என்னால வழுக்குது. காலை எடுத்து வெளியில வைக்கவே முடியல, எல்லா இடத்துலயும் ஸ்லைமா இருக்கு. ஐயோ அம்மா.
<laughs> விழுந்தியா? நல்லா விழுடா, நீ தானே எங்க அம்மா கிட்ட மாட்டி விட்ட.
டே சிண்டு, என்னடா ஸ்லைம்ல கீழே விழுந்துட்ட? எந்திரிடா மேல.
டேய் ராகுல், என்னால சுத்தமா எந்திரிக்கவே முடியல. எந்திரிக்க எந்திரிக்க பின்னாடி ஏதோ ஒண்ணு என்ன புடிச்சு இழுக்கிற மாதிரி இருக்குடா. என்னடா பேயோ பிசாசாவா வந்து இழுக்க போதே? எல்லாம் ஸ்லைம் தான், எந்திரிச்சு வா வெளியில. அண்ணா என்னண்ணா சொல்றீங்க, ஸ்லைமா இழுக்குது? ஏதோ ஒண்ணு என் காலை புடிச்சு இழுக்கிற மாதிரி இருக்கு, அது என்னன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கண்ணா.
ஐயோ டே சிண்டு, உங்க அண்ணா சொன்ன மாதிரி உண்மையாவே உன் பேண்ட் ஃபுல்லா ஸ்லைம் தாண்டா ஓட்டிட்டு இருக்கு.
என்னது ஸ்லைமா இழுக்குது? பாக்கறதுக்கு ஏதோ ஒண்ணு என் காலை புடிச்சு இழுக்கிற மாதிரி இருக்கு. போகாத, அவசரப்பட்டு போகாதன்னு சொன்னேன், கேட்டையா?
பண்டி அண்ணா, சிண்டு போனதை பார்த்தா எனக்கு ஜாலியா இருக்கிற மாதிரி தெரியுது. அடுத்தது நான் ட்ரை பண்றேன்னா.
போ போ, நீயும் நல்லா விழுகத்தான் போற, நல்லா போய் விழுந்து எந்திரிச்சு வா போ.
டேய் ராகுல், அவனாவது பரவாயில்ல, நீ ஃபர்ஸ்ட் ஸ்டெப்லயே கீழே விழுக போறடா, நல்லா விழுங்க.
Ready steady go. ஐயா நடக்க போறேன், எல்லாரும் கிளாப் பண்ணி என்கரேஜ் பண்ணுங்க. ஐயோ அம்மா, ஐயோயோ அண்ணா, என்னண்ணா இது, கால் வச்சுன்னு அப்படியே வழுக்கிட்டே போற மாதிரி இருக்கு, நிக்க மாட்டேங்குதுண்ணா.
டே சிண்டு, அங்க பாரு உன் ஃப்ரெண்டு எப்படி ஸ்கேட்டிங் பண்ணிட்டு இருக்கான்னு பாரு.
ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ கால் அப்படியே இழுத்துட்டே போகுதே. எந்த பக்கம் பார்த்தாலும் ஸ்லைமா இருக்கு, எட்டி கூட குதிக்க முடியாது போல இருக்கே. ஐயோ அம்மா, பண்டி அண்ணா ஒரு கை கொடுங்கண்ணா, கீழே விழுந்துருவான் போல இருக்கு. யாராவது வந்து சீக்கிரம் என்ன புடிங்க. ஐயோம்மா,
டே ராகுல், கொஞ்சம் ட்ரை பண்ணியிருந்தா போயிருக்கலாம். நடுவுல அங்க பாரு எப்படி ஓட்ட பண்ணி வச்சிருக்கேன்னு.
ஐயோ அம்மா, என்னடா இது, என்னால எந்திரிக்கவே முடியல. பின்னாடி ஏதோ ஒண்ணு இழுக்குதுடா, ஸ்லைமா மாட்டிக்கிச்சு.
ஸ்லைமே தான் உன் பேண்ட்ல ஒட்டிக்கிச்சு, எந்திரிச்சு வா. பண்டி அண்ணா, ராகுல் நடந்ததுல நடுவுல ஒரு வழியே பண்ணி வச்சிருக்கான்னா, அந்த வழியில போனா கூட ஈஸியா நடந்து அந்த பக்கம் கிராஸ் பண்ணிடலாம் போல இருக்கு.
ஹை ஆமா, ராகுல் அண்ணா ஒரு வழியே பண்ணி வச்சிருக்காங்க, அதனால அடுத்தது நான் ட்ரை பண்ண போறேன். எனக்கு தெரியும் நான்சி அக்கா இப்படி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி தான் போவாங்க. நானும் இன்னைக்கு ஜம்ப் பண்ணி போய் இந்த கேமை வின் பண்ண போறேன்.
சோட்டு பாப்பா சூப்பர், நான்சி அக்கா மாதிரி அங்க பாரு நடுவுல ஒரு வழி பண்ணி வச்சிருக்கான் பாரு ராகுல்.
ஐயோ சிண்டு அண்ணா, காலை வச்சுட்டேன், அதுக்கப்புறம் நல்லா ஒட்டிக்கிச்சுனா என்னால காலை எடுக்கவே முடியல.
ஏ சோட்டு, அப்படியே மாதிரியே ஜம்ப் பண்ணி போ.
காலு நல்லா கிரிப்பா. ஐயோ அம்மா, ஐயோ வழுக்குதுனா, என்னால ஜம்ப் பண்ணா கூட காலு போய் தரைய முட்ட மாட்டேங்குது. ஐயோ அம்மா, வழுக்கிற மாதிரி இருக்கு. ஐயோ பாவம், சோட்டு பாப்பாவும் போய் கீழே விழுந்துட்டா. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு யாராலையும் நடக்க முடியாது. ஐயோ அம்மா, அண்ணா, என்னால திரும்பவே முடியல, என் முடி ஃபுல்லா ஸ்லைம் ஒட்டிக்கிச்சுனா, யாராவது வந்து எடுத்து விடுங்க.
சோட்டோ, நாங்க வந்தா கூட எங்களால உன்னை இழுக்க முடியாது. ஐயோ போச்சு, உன் Dress ஃபுல்லா ஸ்லைம் ஆயிருச்சு. நான் தான் சொன்னேன் இல்ல சோட்டு போகாதானே, உன் முடி Dress எல்லாமே ஸ்லைம் ஆயிருச்சு.
எங்க அம்மா என்ன நல்லா திட்டுவாங்க. சரி நீங்க எல்லாரும் கேம் கண்டினியூ பண்ணுங்க, நான் போய் கழுவிட்டு வந்துடுறேன். கைஸ், இத பாக்குறப்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க மாதிரி தான் இருக்கு. எனக்கும் ஆசையா இருக்கு, நானும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கறேன்.
ஏ லில்லி பாத்து.
நீ எல்லாம் எனக்கு தெரிஞ்சு தாக்கு பிடிக்க மாட்ட.
My God guys, பயங்கரமா ஸ்லிப் ஆகுற மாதிரி இருக்கு. ஓ my God, அப்படியே ஸ்லிப் ஆயிட்டே போற மாதிரி இருக்கு கைஸ்.
எங்களை எல்லாம் ஹெல்ப் கூப்பிடாத, நாங்கெல்லாம் யாரு வந்தாலும் உன்னை காப்பாத்த முடியாது. நீ எட்டி குதிச்சுதான் வரணும். பேசாம வெளியில அப்படியே எட்டி குதிச்சுடு.
நோ நோ நோ, நானா கீழே விழுகிற வரைக்கும் கண்டிப்பா கிவ் அப் பண்ண மாட்டேன். ட்ரை பண்ண தான் போறேன். இன்னும் ஒரே ஒரு கலர் தான் இருக்கு. My God, எப்படியாவது இங்கிருந்து அந்த பர்பிள்ல ஜம்ப் பண்ணிட்டேன்னா போதும், நான் வின் பண்ணிடுவேன். யாருமே எனக்கு தெரிஞ்சு இந்த ஆரஞ்சை தாண்டவே இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஏய் அவ்வளவுதான் லில்லி, சூப்பர், வெரி குட். என்ன கால் மாட்டிக்கிச்சா? அங்கேயே நின்னுக்கிட்டே இருக்க.
My God,
விழுந்துட்டியா? இதுக்கு தான் போகாதன்னு சொன்னேன். சரி பரவாயில்ல, ஆனா நீ கடகடன்னு ஆரஞ்சு வரைக்கும் போன. சரி அப்படியே எந்திரிச்சு வா, ஸ்லைம்குள்ளேயே மாட்டிக்காத.
ச்சே, இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணியிருந்தேன்னா நான் கண்டிப்பா தாண்டி இருப்பேன். Oh my God, what is this guys, என்னால எந்திரிக்கவே முடியல.
லில்லி அக்கா, எல்லாத்து ட்ரெஸ்லயும் ஸ்லைம் ஒட்டின மாதிரி உங்க ட்ரெஸ்லயும் ஸ்லைம் ஒட்டிட்டு இருக்குக்கா. ஐயோ லில்லி அக்கா, வால் மாதிரி போயிட்டு இருக்கீங்கக்கா.
கமான் ராகுல், என்ன டீஸ் பண்ணாத.
எனக்கு தெரிஞ்சு இந்த ஸ்லைம் மேல நடக்கிற கேமை யாராலையும் ஜெயிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். பேசாம எடுத்து வச்சுட்டு வேற கேம் விளையாட வேண்டியதுதான்.
ஏ பண்டி, உங்களால ஜெயிக்க முடியலனா யாராலையும் ஜெயிக்க முடியலன்னு சொல்லுவீங்களா?
ஏ நான்சி, நீ சும்மா சொல்லாத. இங்க எல்லாரும் எப்படி கீழே விழுந்தாங்கன்னு பார்த்தல்ல?
நான் எல்லாத்தையும் மேல இருந்து பார்த்துட்டு தான் இருந்தேன் சரியா? நீங்க எல்லாரும் இந்த கேமை தப்பா விளையாண்டதால தான் கீழே விழுந்தீங்க. இப்போ நான் வந்து எப்படி விளையாடுறேன்னு பாருங்க.
சொன்னா கேளு, கண்டிப்பா கீழே விழுந்துருவ. ரொம்ப பெரிய ஏரியால ஸ்லைம் போட்டு வச்சிருக்கோம்.
அதெல்லாம் எனக்கு ஈஸி தான். இங்க பாத்தீங்களா, நல்லா இப்படி ஜம்ப் பண்ணணும். அதே மாதிரி கிரிப்பா பிடிச்சி நிக்கணும், இல்லாட்டி ஸ்லிப் ஆயிடும்.
இப்படி சொல்லிட்டு தான்க்கா எல்லாரும் குதிச்சாங்க. ஆனா அதுக்கப்புறம் யாருமே ஆரஞ்ச தாண்டல. உங்களுக்கும் வழுக்குதா?
ஆமா, கொஞ்சம் வலிக்கிற மாதிரி தான் இருக்கு. இருந்தாலும் கிரிப்பு கொஞ்சம் கிடைக்குது. ஐயோ, என்னது இது, அந்த பக்கம் இழுத்துட்டு போகுது.
நான்சி அக்கா, கண்டிப்பா பர்பிள்ல வந்து கீழே விழுத்தான் போறீங்க.
டேய் ராகுல், உன்ன மாதிரி நினைச்சிட்டியா? நான் கண்டிப்பா கீழே விழுக மாட்டேன்டா, கிரிப்பா வெளியில வந்துட்டேன்.
ஏ நான்சி, சூப்பர் நான்சி, நீ மட்டும் எப்படி இந்த கேம்ல எப்பவுமே ஜெயிக்கிற?
இது ஒன்றும் அவ்வளோ கஷ்டம் எல்லாம் கிடையாது. எனக்கு என்னமோ நீங்க எல்லாருமே காமெடியா கீழே விழுந்த மாதிரி இருந்துச்சு.
அப்படியா சொல்ற? நீ நடந்ததுக்கு அப்புறம் எனக்கே ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. சரி இரு, இப்ப நான் நடந்து பாக்குறேன். ஐயோ அம்மா, என்னது இது? ஏதோ பொதக்குழியில மாட்டின மாதிரி அப்படியே காலு உள்ள இழுக்கிற மாதிரி இருக்கு. பண்டி அண்ணா, உங்க ஃப்ரெண்டு நான்சிய கால நடந்து போயிட்டாங்கண்ணா. அப்படியே கொஞ்சம் ட்ரை பண்ணி வாங்கண்ணா வெளியில. டே சிண்டு, நீ வேற, நான் ப்ளூவையே தாண்டுவனான்னு தெரியல. ஐயோ அம்மா, என் கால் இதுக்குள்ளேயே மாட்டிக்கிச்சு. கையும் கொடுக்க மாட்டாங்களே. ஸ்லைம்ல விழுந்தா வேற எங்க அம்மா திட்டுவாங்க. இன்னும் ஒன்னே ஒண்ணுதான், எப்படியாவது போயிடணும். ஐயோ அம்மா, வழுக்குது வழுக்குது வழுக்குது. ஐயோ அம்மா, வழுக்குற மாதிரி இருக்கு. ஐயோ போச்சு, விழுந்துட்டேனா கீழே.
ஏ பண்டி, என்னது இது, ஸ்லைம்குள்ள படுத்து அப்படியே அங்க பிரதட்சணை பண்ணிட்டு இருக்க? எந்திரிச்சு வெளியில வா பண்டி, உங்க அம்மா பாத்திர போறாங்க.
அம்மா பாத்திர போறாங்களா? ஐயோ, என்னடா இது? எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் இந்த ஸ்லைமை வச்சு விளையாடக்கூடாதுன்னு. என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க?
பெரியமா பெரியமா, பண்டி அண்ணா எப்படி கீழே விழுந்தாரு பாத்தீங்களா? நீங்க ஒரு தடவை இந்த ஸ்லைம் மேல நடக்க ட்ரை பண்ணுங்க பெரியமா.
ஏண்டா உனக்கு என்ன பார்த்தா எப்படி தெரியுது? இந்த ஸ்லைம் மேல நடக்கிறது படுக்கிறது இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, வெளியில எந்திரிச்சு வாடா.
அம்மா, நானும் வெளியில வரத்தாமா ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இங்க பாருங்கம்மா, பின்னாடி ஏதோ ஒட்டுன மாதிரி இருக்கு. என்னால எந்திரிக்கவே முடியல. கொஞ்சம் கை கொடுத்தீங்கன்னா நான் வந்துருவேம்மா.
அட கடவுளே, ஏண்டா போன மாசம் தானடா இந்த சட்டையை போய் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கோம். எந்திரடா முதல்ல மேல.
என்னது ரெண்டாயிரம் ரூபாயா? ஐயோ போச்சு, எங்க அப்பாவுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா திட்டுவாரே. ஐயோ அம்மா, அப்பா கிட்ட சொல்லிடாதீங்கம்மா.
அப்பா பார்த்தாருன்னா திட்டுவாரா? அப்போ உனக்கு என்ன பார்த்தா எப்படிடா இருக்கு? இப்போ நீ எந்திரிச்சு வந்து இந்த ஸ்லைம் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு அவங்க அவங்க துணியை அவங்க அவங்களே துவைச்சு புதுசு மாதிரி வைக்கிறீங்க. அப்படி இல்லை உங்க யாருக்கும் இனிமேல் நம்ம வீட்டில் சாப்பாடு கிடையாது, தெரிஞ்சுக்கோங்க.
ஐயோ போச்சு, எங்க அம்மா போறத பார்த்தாலே தெரியுது எங்க அப்பா கிட்ட சொல்லி கொடுக்க போறாங்க. ஏ நான்சி, ஒரு கை கொடுக்கலாம்ல, எப்படி கீழே விழுந்து கிடக்குறான் பாரு.
ஐயோ பண்டி, உண்மையாவே ரொம்ப மோசமா தான் இருக்கு பண்டி.
எங்க அம்மா கோச்சுக்குவாங்கன்னு தெரியும், ஆனா இப்படி கோச்சுக்குவாங்கன்னு தெரியல. சரி, முதல்ல இது எல்லாத்தையும் தூக்கி போட்டுடலாம் வாங்க.
நான்சி அக்கா, நீங்க மட்டும் கீழே விழுகாம எஸ்கேப் ஆயிட்டீங்க. எங்களுக்கு துணி துவைக்கிறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கக்கா.
டேய் ராகுல், போனா போதுன்னு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலான்னு வந்திருக்கேன். ஏதாவது என்ன சொல்லிக்கிட்டு இருந்தா அப்புறம் ஹெல்ப் பண்ண மாட்டேன். எல்லாத்துக்கும் தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுக்குறேன், ஆனா நீங்க தான் துவைக்கணும். அப்படியே நைஸா என் தலையில மாட்டி விடலான்னு பார்க்காதீங்க.
ச்சே, புது சட்டை இப்படி அநியாயமா போச்சு. நான்சி, நீ தண்ணி மட்டும் எடுத்துட்டு வந்து கொடு நான்சி, நாங்களே இன்னைக்கு எல்லாத்தையும் துவைச்சு கிளீன் பண்ணிடுறோம்.
My God, உண்மையாவே என்னோட ட்ரெஸ் ரொம்ப மோசமா டேமேஜ் ஆயிருச்சு கைஸ். ஓ my God, அங்க பாருங்க சிண்டுவோட பேண்ட்ல எப்படி பர்பிள் கலர் ஆயிருக்குன்னு. டே சிண்டு, மத்தவங்களது கூட பரவாயில்லடா, டார்க் கலர், உன்னோட தண்டா லைட் கலர். நல்லா நீ துவைக்கணும் தேய்ச்சு.
என்னோடது மட்டும் என்னவா, இங்க பாரு என்ன கலர் சட்டை என்ன கலரா மாறி இருக்குன்னு.
பண்டி, அப்படியே நல்லா தேய்ச்சி எடு பண்டி. இரு இரு, நிறைய சோப்பு போடுறேன், நல்லா நுர வந்துச்சுன்னா சரியாயிரும்னு நினைக்கிறேன்.
எங்க நான்சி, சோப் போட்டு தேய்ச்சாலும் இது போற மாதிரி தெரியல.
ஏ பண்டி, ஒண்ணு பண்ணு, அந்த சட்டையை நல்லா கல்லுல வச்சு தேயி பண்டி. கல்லுல வச்சு தேய்ச்சா சரியாயிரும்னு நினைக்கிறேன்.
ஐயோ, புது சட்டை கல்லுல வச்சு தேய்ச்சா ஓட்ட விழுந்துரும், லைட்டா தான் தேய்ப்பேன்.
இந்தா, உனக்காக வீட்டுக்குள்ள போய் இந்த பிரஷ் எடுத்துட்டு வந்தேன். இந்த பிரஷ்ஷை வச்சு தேயி, புது சட்டை ஒன்றும் ஆகாது, அழுக்கு மட்டும்தான் போகும். My God guys, இங்க பாத்தீங்களா என்னோட ப்ளூ கலர் ஸ்கர்ட் என்ன மாதிரி ஆயிருக்குன்னு பாத்தீங்களா? நான்சி, கொஞ்சம் தண்ணி ஊத்துறியா? தண்ணி ஊத்திட்டே இருந்தா போகாது லில்லி, நல்லா ஃபர்ஸ்ட் அலசு, அதுக்கப்புறமா தண்ணி ஊத்து, அப்பதான் போகும். Thank God, என்னோட ஓரளவுக்கு போயிருச்சுன்னு நினைக்கிறேன். இப்படியே புழிஞ்சு காய போட்டேன்னா ஃப்ரெஷ்ஷாக புதுசு மாதிரி ஆயிடும்.
ஐயோ, பெரியம்மா இது எல்லாத்தையும் எடுக்கணுங்கிறாங்க. இங்க பாருங்கண்ணா, பர்பிள் கலர் ஸ்லைம் ஃபுல்லா என்னோட பேண்ட்ல தான்னா ஓட்டிட்டு இருக்கு. என்ன எடுத்தாலும் போக மாட்டேங்குது.
டே சிண்டு, சும்மா கையில தேய்ச்சா போகுமா? நல்லா சோப்பு போட்டு தேயிடா, அப்பதான்டா போகும்.
நான்சி அக்கா, இன்னைக்கு பேண்ட் கிழிஞ்சாலும் பரவாயில்ல, நல்லா கல்லு மேல வச்சு நல்லா தேக்க போறேன். அந்த பிரஷ்ஷை கொடுங்க, அதையும் வச்சு தேய்ச்சி பார்க்கலாம்.
என்கிட்ட கொடு, நான் தேய்ச்சி பார்க்கறேன். பாவண்டா நீ, இருந்தாலும் அப்படியே ஸ்லைம்குள்ள படுத்து அரை மணி நேரம் புரண்டுக்கிட்டு இருந்தேல்ல, அதனாலதான் இப்படி ஒட்டிக்கிச்சு. ஆமா, உன்னோட சட்டையை காணோம், சட்டையில எல்லாம் ஸ்லைம் பிடிக்கலையா?
நல்ல வேலைக்கா, சட்டையில எல்லாம் ஒன்றும் ஆகல, பேண்ட் மட்டும்தான் போச்சு.
அவ்வளோதான்டா, கிட்டத்தட்ட போயிருச்சுன்னு நினைக்கிறேன். அலசி பார்க்கலாம், போகலினா இன்னும் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு தான் தோச்சு பார்க்கணும்.
ரொம்ப தேங்க்ஸ்க்கா, ஏதோ நீங்க இருந்ததுனால பரவாயில்ல.
அவ்வளோதான்டா, கிட்டத்தட்ட போயிருச்சுன்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசிட்டு அப்படியே புழிஞ்சு காய போட்டுடலாம்.
ஏ நான்சி, எப்படி அவனோட பேண்ட்ல இருந்த ஸ்லைம் எல்லாத்தையும் நீ போக்குன?
நல்லா பத்து நிமிஷம் தேய்ச்சா போயிரும். என்ன பண்டி அதுக்குள்ள அலசிக்கிட்டு இருக்க?
அவ்வளவுதான்ப்பா, இதுக்கு மேல என்னால முடியாது. இதுக்கே எனக்கு பசி எடுக்கிற மாதிரி இருக்கு.
அக்கா பேசாம இந்த சட்டையை இங்கேயே வச்சுட்டு போயிடலான்னு பார்க்குறேன்க்கா. எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சாதானே திட்டுவாங்க. கேட்டா சிண்டு கேட்டா கொடுத்துட்டேன்னு சொல்லிடுவேன்.
அடப்பாவி, டேய் ராகுல், உங்க அம்மா எனக்கு ஃபோன் பண்ணி கேட்க போறாங்கடா. நான்சி அக்கா, என்னக்கா இது, துணி காய போடுறதுக்கு கம்பியெல்லாம் ஏற்பாடு பண்ணிருக்கீங்களா? நான் ஃபர்ஸ்டா என்னோட பேண்ட்டை போட்டுறேன், அந்த கிளிப்பை எடுங்க.
நீ முதல்ல துணியை காய போடு, நானே கிளிப் மாட்டிக்கிறேன். இதுக்கு மேல யாராவது ஸ்லைம் வச்சு விளையாடுவீங்களா? My God, கண்டிப்பா இனிமேல் இந்த மாதிரி ஸ்லைம் மேல நடக்கிற கேம் எல்லாம் நான் கண்டிப்பா விளையாட மாட்டேன் நான்சி. ஒரு ட்ரெஸ் துவைக்கிறதுக்கே இவ்ளோ டைம் ஆகுது. பாவம் நம்ம மாமெல்லாம் எவ்வளோ ட்ரெஸ் துவைக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் எவ்வளோ டயர்டா இருக்கும்.
ஏ லில்லி, நீ ரொம்ப ஃபீல் பண்ணாத. எங்க அம்மா எல்லாம் வந்து மெஷின்ல தான் துவைக்கிறாங்க. ஸ்லைம் ஆனங்காட்டி தான் மெஷின்ல போட மாட்டேன், நீயே கல்லுல வச்சு துவைச்சிடுன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? ஆமா பண்டி அண்ணா, பேசாம நம்ம நாலு பேத்து துணியுமே ஸ்லைம் தானே ஆயிருக்கு, எல்லாத்தையும் ஒன்னா வந்து மெஷின்ல போட்டிருக்கலாம்ண்ணா.
என்னடா எல்லாரும் துவைக்கிற மாதிரி தெரியுது, இன்னும் ஸ்லைம் போன மாதிரி தெரியலையே. சும்மா பேருக்கு தண்ணியில போட்டு அலசி வச்சிருக்கீங்களா?
ஐயோ பெரியமா, நீங்க துவைக்கிறத விட சூப்பரா துவைச்சிருக்கோம், ஸ்லைம் எல்லாம் போயிருச்சு பெரியமா.
இப்பவாவது உங்க எல்லாத்துக்கும் புரிஞ்சிச்சா இல்லையா துணியை துவைச்சு க்ளீன் பண்றது எவ்வளோ கஷ்டம்னு? இதுக்கு மேலே யாராவது ஸ்லைம் வச்சு விளையாடுவீங்களா? அப்படி விளையாண்டிங்கன்னா உங்க துணி மட்டும் இல்லை, வீட்டில் எல்லாத்தோட துணியும் இனிமேல் நீங்க தான் துவைக்கணும்.
Sorry aunty, we are really very sorry aunty. இனிமேல் கண்டிப்பா இந்த மாதிரி ஸ்லைம் ட்ரெஸ்ல ஆகுற மாதிரி பண்ண மாட்டோம் ஆண்டி.
சரி சரி, ரொம்ப டயர்டாக இருப்பீங்க, உங்களுக்கு பிடிக்குமேனு சிக்கன் பிரியாணி பண்ணி வச்சிருக்கேன். எல்லாரும் உள்ளே வந்து சாப்பிட்டு போங்க.